என்னால் வந்து என்னுடைய மனக்குமுறல்களையும் என்னுடைய ஆதங்கத்தையும் உங்கள்கிட்ட வந்து கொட்டத்தான் முடியுமே தவிர அதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுக்கிற நிலமையில நான் இல்லை. ஏன்னா நான் ஒரு சூழ்நிலை கைதி, அப்படி தான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும். உண்மை அதுதான். எல்லாரும் கேட்குறது என்னென்னா, உங்கள் பொண்டாட்டியை பார்த்து உலகமே பரிதாபப்படுது. சுமியோட நிலைமையை நினச்சி, சுமியோடைய அதாவது அவங்க முடியாமல் மன உளைச்சலையும் அழுதுகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு கதறதை பார்க்கும்போது உலகத்துக்கே கண்ணீர் வருது, உலகமே பரிதாபப்படுது. ஆனால் உங்களுக்கு என்ன, ஏன் வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் கல் நெஞ்சமாக இருக்கீங்களா, இல்லை வந்து எதுவும் சந்தர்ப்ப சூழ்நிலை கைதியா நீங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. உண்மையிலே நான் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கைதி தான். ஏன்னா எவ்வளவோ விஷயங்களில் சூர்யா வந்து இப்போ என்னை வந்து தடுத்து என்னை வந்து ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்கிற அளவுக்கு வச்சுருக்கா. எப்பயுமே ஆம்பளைங்க கட்டுப்பாட்டில் தான் பொம்பளைங்க இருப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே வந்து எப்படி தெரியுமா, அப்படியே வந்து தலைகீழாக நடக்குது எல்லா விஷயத்துலையுமே. இதே ஸ்டார்டிங்கில் எடுத்துக்கோங்க, ஒரு ஷார்ட்ஸு, ஒரு ரீல்ஸு, என் வீட்டில் போய் நான் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஒரு மணி நேரம் லைவு எல்லாமே நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கே தெரியும், யூடியூப்பில் வீடியோ போடுவேன், சுமி கூட சேர்ந்து <clears throat> ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட் பாடுவோம். அதுவும் தொட்டு கூட இல்லை, விலகி விலகி தான் பாடுவோம். லைவில் வந்து அவங்க என் பக்கத்தில் கூட உட்கார மாட்டாங்க. எனக்கு பின்னால் அந்த சோபாவோட அந்த கட்டையில் உட்காந்துட்டு, அதில் உட்காந்துட்டு என் கூட லைவில் பேசுவாங்க. எவ்வளவோ மனசில் கஷ்டம் இருந்தாலும் அதை முகத்தில் காட்டாமல் சிரித்த மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா மக்கள் முன்னால் எவ்வளவு தான் வந்து பிரச்சனைகள் தனக்குள்ளே இருந்தாலும் எதையுமே வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்தோடு உட்காந்து தலை நிறைய பூ வச்சு அப்படியே ஒரு சேலை கட்டிட்டு ஒரு குடும்ப பாங்காக உட்காந்து லைவில் மக்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லி, நல்லா இல்லை ஆனால் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தையாவது கொண்டு வருவோம், அவர் கூட இருக்கிற மாதிரி ஒரு நிழலை கொண்டு வருவோம், நிஜத்தில் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சுமி எவ்வளவோ விட்டு கொடுத்து போனாங்க. ரெண்டாவது பண விஷயத்துக்கு வருவோம். இதே வந்து அவங்க வந்து இப்போ எத்தனை மாதம் ஆகுது, நான் ஜெயிலில் இருந்து வந்து எத்தனை மாதம் ஆகுது, இவ்வளவு நாள் வரைக்கும் என்கிட்ட இவ்வளோ ரூபா கொடுங்க கேட்பாங்க, எனக்கு பாதி காசு வேணும், எனக்கு பணம் கொடுங்க, நான் எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குன்னு கேட்பாங்க. ஆனால் என்னைய தொந்தரவு பண்ண மாட்டாங்க. உங்கள் விருப்பம், உங்கள் காசு எனக்கு கொடுத்தா கொடுங்க, இல்லையா நீங்கள் குடும்பத்துக்கு தேவையானதை வாங்கி போடுங்க, நான் அதை வச்சு சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ கூட இந்த மாதம் வரைக்கும் கூட என்னுடைய யூடியூப் வருமானத்தில் அவங்களுக்கு நான் 10 காசு கொடுக்கல. என்னுடைய வருமானத்தில் அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து பொருள் வாங்கி போடுறேன், அது வேறு. ஒரு குடும்பத் தலைவனாக வீட்டுக்கு பொருள் வாங்கி போடுறேன், மற்றபடி அவங்களுக்குன்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல. ஆக நான் சூர்யா கிட்ட நேற்று நைட்டு முதற்கொண்டு எங்களுக்குள்ளே அந்த லைவ் போடும்போது காரில் வரும்போதே லைவ் போட்டு லைவை கட் பண்ணா பார்த்தீங்களா, அதுக்கு காரணம் என்ன?
யூடியூப் வருமானத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது சுமியை பற்றி ஒரு கேள்வி வருது. கேள்வி வரும்போது நீ என்ன பதில் சொல்லணும்? சுமியை பற்றி மட்டும் பேசிட்டு விட்டுறணும். உனக்கு வருமானம் வந்து சிக்கா கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க. அவர் எப்படி கொடுப்பாரு? சுமி வந்து கொடுத்தா அதை கொண்டுட்டு போய் ஆண் நண்பர் கூட போய் அதை வச்சு செலவு பண்ணுவாங்க, சல்லாபம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாத லூஸ் டாக்கிங் விட்டது சூர்யா தான். சுமி வந்து இதை பற்றி, அதாவது எல்லாரும் சுமி மேலே இறக்கப்படும் போது உனக்கு மாத்திரம் ஏன் அந்த இறக்க வர மாட்டேங்குது? இன்ன வரைக்கும் உட்காந்துக்கிட்டு சுமியை வந்து நீ தப்பு சொல்லிக்கிட்டே தான் இருக்க, சுமியை குற்றம் சொல்லிக்கிட்டே தான் இருக்க. ஒரு கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை இப்போ வரைக்கும் சுட்டி காட்டி வெறுப்பேற்றி விட்டுக்கிட்டே இருக்கிற. அவங்க எல்லா வகையிலையும் உனக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. பணத்தில், யூடியூப் வருமானத்தில், தன் கணவன்கிற அந்த உரிமையை, இது போக வந்து நீ ஊர் ஊராக கூப்பிட்டுட்டு நீ சுற்றுற, இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியது உன் கூட இது வரைக்கும் நான் எத்தனையோ டூர் வந்துட்டேன். எல்லாமே அனுபவிக்க வேண்டிய உரிமை உள்ளவங்க சுமி. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த உரிமைகளையுமே அவங்களுக்கு கிடைக்கல, எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டேன். நான் இப்போ கூட ஒரு 2 நாளைக்கு முன்னால் சுமியை போய் பார்த்துட்டு வரும்போது, பப்புவை போய் விட்டுட்டு பெங்களூர் போகிறதுக்கு முன்னால் பப்புவை போய் விட்டுட்டு பார்த்துட்டு வரும்போது அவங்கள பார்க்குறேன். ரொம்ப உடம்பெல்லாம் சரியில்லாமல் மன உளைச்சலில் அந்த அந்த எலும்புலாம் அந்த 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 வரிச்சி எலும்புலாம் தெரிஞ்சு ஒரு கண்ணெல்லாம் உள்ள கண்ணாமூழிலாம் உள்ளே போய் கிறங்கி போய் அப்படி இருக்காங்க. எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாகவும் பரிதாபமாகவும் இருக்குது. எதுக்கு இந்த நிலமை சுமிக்கு? யாரால் இதை ஏற்படுத்தி விட்டது? யார்? என்னால் தானே. இதே நான் குடும்பத்தோடு இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வருமா? வராதில்ல. அவங்க நல்லா இருப்பாங்கல்ல. இவ்வளோத்துக்கும் எனக்காக வந்து அதிகாரப்பூர்வமான மனைவி அவங்க, அவங்களுக்காகவே வந்து எனக்காகவே வாழ்ந்து 3 பிள்ளை பெற்றவங்க. எதிரிகள் கூட இறக்கம் படக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. யாராக இருந்தாலும் பெரியம்மாவை கூட எடுத்துக்கோங்க, சுமி மேலே பெரியம்மாவுக்கு இறக்கம் வந்துருச்சு. எல்லாருமே பார்க்குறவங்க அப்புறம் அந்த பொண்ணு இப்போ ஏன் இப்படி இருக்குது, முகத்தை காட்டி பேச முடியாது சுமி. ஏன்னா முகத்தில் வந்து அந்த கவலை தெரியும். அதனால தான் கண்ணாடி போட்டு பேசணும்னா பேசலாம், வேணாம் தன்னுடைய முகக்கவலையை கூட மக்கள் முன்னால் காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் உள்ளே வந்து சோகத்தை வச்சுக்கிட்டு வெளியே அவங்க முன்னால் அவங்க சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. இது வந்து எதிரிக்கு கூட இறக்கத்தை கொண்டு வருது. ஆனால் உனக்கே அந்த இறக்கமும் பரிதாபமும் வரமாட்டேங்குது. நான் சொல்கிறேன் எவ்வளோத்துக்கும், எனக்கு சுமியை பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப ஆள் உடஞ்சி போயிட்டா அப்படின்னு சொன்னால் உனக்கு அதில் ஒரு துளியாவது இறக்கம் வருதா? சரிங்க போங்க, அவங்க கூட போய் பார்த்து அவங்கள என்னன்னு சொல்லி பார்த்து அவங்கள நல்லபடியாக கவனிங்க அப்படின்னா உடனே இவ என்ன தெரியுமா சொல்கிற அடுத்த வார்த்தை, ஆமாம் உனக்கு வந்து துரோகம் பண்ணவ, உன்னைய வச்சு 3 வருஷமாக விட்டுட்டு போனவ, இப்போ வந்தவொடனே அவளை தூக்கி வச்சுக்கிட்டு நீ கொண்டாடுற, உனக்கு பண்ணதெல்லாம் மறந்துட்ட அப்படின்னு சொல்லி நீ சொல்கிறியே. நீ எனக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்க, எவ்வளவோ என் வாழ்க்கையில் விளாண்டுருக்க, எவ்வளவோ விஷயங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே ஆடியோ எடுத்து பக்கத்தில் செல்ஃபோனை வச்சு இப்போ கூட சமீபத்தில் நிறையா பேர் எனக்கு அனுப்பி விட்றது. நீங்கள் ஏங்க திருச்செந்தூர் போனப்போ ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த அம்மாவாக ஆடியோ எடுத்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. அதை கூட நம்ம சரி ரைட்டு தெரியாமல் பண்ணதுன்னு கூட நீங்கள் சொல்கிறீங்க, ஏற்றுக்கிறலாம். ஆனால் இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த உங்களுக்கு அடிபட்டு மூக்குலையும் அந்த கீழேயும் அடிபட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண போன அன்னைக்கு முதற்கொண்டு ரெட் ஐஸ் கூடையும் அந்த பெரியம்மா கூடையும் இவ சேர்ந்து பேசின அந்த ஆடியோவை பெரியம்மாவே ரிலீஸ் பண்ணியிருக்கு. அந்த ஆடியோவில் உங்களை பற்றி எவ்வளவு தரக்குறைவாகவும் உங்கள் மகனை பற்றி எவ்வளவோ தரக்குறைவாகவும் பேசியிருக்காங்க. அப்போ இதுக்கு பேரெல்லாம் துரோகம் இல்லையா? என்னமோ இவ என்னமோ துரோகமே பண்ணாத மாதிரியும் இவ ரொம்ப நல்லவ மாதிரியும் ஏதோ சுமி தான் உங்களுக்கு வந்து துரோகம் பண்ண மாதிரியும் இவ ஏன் உங்கள் முன்னால் வந்து உங்களை வந்து அப்படியே மெஸ்மரிசம் பண்ணி வச்சுருக்கா? நான் எப்போவுமே சொல்கிறேன், சுமிக்கு இறக்கப்பட்டு நான் ஏதாவது ஒன்று பேசுவேன். பேச ஆரம்பித்தா உடனே என்ன சொல்லிடுறது, இல்லை சுமி வந்து உனக்கு நிறைய துரோகம் பண்ணியிருக்கா, உனக்கு வந்து அவள் நிறைய அப்படியே சொல்லியே என்னைய என் மைண்டை வந்து இந்த பக்கம் வர விடுறதே கிடையாது. ஆனால் எனக்கு கண் கூட தெரியுது உன்னுடைய அராஜகம், உன் அட்டூழியம், நீ எவ்வளோ தூரத்துக்கு என்னை வந்து ஒரு அடிமை வாழ்க்கையை வச்சுருக்க. ஒரு ஃபோன் பேசுகிறதுக்கு ஒரு சண்டை. முந்தா நாள் நைட்டு நடந்தது ஒன்றுமே கிடையாது. நான் லைவ் போட்டு முடிக்கிறேன். முடித்ததுக்கப்புறம் காமாட்சி பிள்ளை சொல்லுது, ஏனே சுமிக்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை தான் கேட்டுச்சு. நான் இல்லைம்மா அப்படின்னேன். பப்புவை வேறு விட்டுட்டு வந்தீங்க, ஒரு வார்த்தை பேசுங்கன்னேன்னு சொல்லிச்சு. நான் அதுக்காக நானே சுமி என்னை கூப்பிடவே இல்லை. சரி அவர் போன இடத்துல அவருக்கு சந்தோஷம், அதுதான் நிம்மதியாக இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையை பற்றி எனக்கு ஃபோனே பண்ணலை. நான் தான் வந்து சுமிக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா எப்படி இருக்க, பப்பு எப்படி இருக்குது, ஏன்னா அவங்க உடம்பு ரொம்ப சரியில்லாமல் இருக்காங்க அப்படிங்கும்போது விசாரிக்கக்கூடாதா? கேட்ட உடனே வந்து என் பக்கத்தில் வந்து நின்று என்னை முறைச்சா, இப்படியே பார்க்குறா. என்ன யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த? சுமிக்கிட்ட தான் பேசினேன். இப்போ என்ன, எதுக்கு பேசினேன், ஏன் இப்போ பேசுனதில் என்ன தப்பு? என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசினேன், உனக்கு என்ன வந்திருக்கு? இதுதாங்க சண்டை. உடனே வந்துக்கிட்டு கிளம்பு போவோம், டூரு வேணாம் ஒன்று வேணாம். டூர் ஆரம்பிச்சதுலேருந்தே சண்டை தான். இங்கேருந்து கிளம்பி வண்டியில் ஏறி உட்காரும் போதே செல்ஃபோனு அந்த வாங்கி கொடுத்தேன் பார்த்தீங்களா, லைவில் உங்கள் முன்னால் செல்ஃபோனை காட்டிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு திருப்பி வந்தேன். நான் இந்த மாதிரி பப்புவை விட்டுட்டு பெங்களூர் போகிறேன்ப்பான்னு சொல்லிட்டு தான் வர்றேன். சரி 2 நாளைக்கு நம்ம ஊருக்கு போகிறோம், அவங்களுக்கும் வந்து ஒரு நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணுறோம், ஒரு அதை வந்து சரி கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு நம்மளும் பண்ணுவோம்ல, அப்படி தான் வந்து சரி இந்த செல்ஃபோனை வாங்கி கொடுத்தாலாவது கொஞ்சம் ஒரு மன ஆறுதலாக இருப்பாங்க, நம்ம ஒரு 2 நாளைக்காவது ஃப்ரீயாக போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் போனேன். மற்றபடி சுமி என்னை டார்ச்சர்லாம் பண்ணவே கிடையாது. ஒரு மன ஆறுதலாக இருக்கட்டும், இந்தாப்பா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு நான் போயிட்டு வரேன்ப்பா, நீ இந்த செல்லை வச்சுக்கிட்டு பார்த்து மாற்றி கீத்தி வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். எதுக்கு போனேன், ஏன் போனேன், எதுக்கு பேசுனேன் அப்படின்னு சொல்லி முதல் செல்ஃபோன் வாங்கி கொடுத்ததுக்கு ஆரம்பத்திலே சண்டை, பெங்களூர் கிளம்பும் போதே சண்டை. அதை முடிச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் வரும்போது அங்கே ரிட்டர்ன் வரலை. நான் நீ கிளம்புறதா இருந்தால் கிளம்பு, நான் அப்படித்தான் பேசுவேன், என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறதுக்கு நீ யார் அதை தடுக்கிறதுக்கு? இதென்ன வர வர ரொம்ப ஓவர் அராஜகம் பண்ணுற, என்ன முதல்ல ஷார்ட்ஸ் இது போடக்கூடாதுன்ற, அப்புறம் ஒட்டி நடிக்கக்கூடாதுன்ற, அப்புறம் லைவில் பேசக்கூடாதுன்ற, இப்போ கடைசியாக போனே பேசக்கூடாதுன்னு சொன்னால் அப்புறம் ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவனா அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்? சரி சுமிக்காக இல்லைனாலும் நான் தூக்கி வளர்த்த அந்த பப்புக்காகவாவது நான் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி, ஏன்னா நான் பப்புல நான் இல்லாட்டினா பப்பு சாப்பிடாது, நான் அதுக்கு போகும்போதே இந்த கிரேவி பாக்கெட் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். இங்கேருந்து அதுக்கு ஈரல் வாங்கி கொடுப்பேன். கிரேவி பாக்கெட்டை வாங்கி கொடுத்துட்டு சரி பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு வந்தேன். அது சாப்பிட்டுச்சா சாப்பிடலையான்னு கேட்குறதுக்கு கூட ஒரு ஃபோன் பண்ணக்கூடாதா? அப்போ அந்த அளவுக்கு நீ வந்து என்னை வந்து ஒரு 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 சிறை கைதி மாதிரி, ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி என்னை வந்து வச்சுக்கிட்டு இப்படி பாடாப்படுத்தினா எதுக்கு இந்த வாழ்க்கை? இந்த நரக வாழ்க்கை வாழணுமா? எல்லாத்தையும் விட்டு கொடுத்து பணம் வேணாம், நகை வேணாம், நகை 30,000 ரூபா நகை அடகு திருப்பி கொடுக்கல உனக்கு. அதுக்கப்புறம் எத்தனையோ தடவை போய் உன் நகை நீ வச்ச நகைக்கு போய் பணம் கட்டிட்டு வந்திருக்கு. உனக்கு கார் வாங்கியிருக்கு, காருக்கு டியூ கட்டுது. உனக்கு டூ வீலர் வாங்கியிருக்கு, அதுக்கு டியூ கட்டுது. உன் வீட்டு வாடகை, உன் வீட்டுக்கு, என் வீட்டில் ஏசி, சுமி இருக்கிற ரூமுக்கு ஏசி வந்து ஒர்க் ஆகாமல் போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சான். இப்போ வரைக்கும் அந்த ஒர்க் ஆகாத ஏசியை ஒரு சர்வீஸ் பண்ணி சரி பண்ண முடியலை. தூக்கம் வராமல் இப்போ எனக்கே ஒரு நாள் அங்கே நைட்டு படுக்க முடியலை, அப்படியே புழுக்கமாக இருக்குது. அதே வேக்காட்டில் அந்த சுமி எனக்காக வாழ்ந்தவங்க, நல்லா வாழ்ந்த சுமி தூக்கம் இல்லாமல் எத்தனை நாள் தவிக்கிறாங்க தெரியுமா? என் மகனுக்கு மேலே மாடி ரூமில் ஏசி இருக்குது, இவங்களுக்கு ஏசி இல்லை. ஏசி இல்லாமல் அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வேக்காட்டில். இல்லை நாங்கள் வந்து எப்படி இருந்த குடும்பம். நான் இதே மாதிரி உன் கூட எப்படி ஏசியில் வந்து சுகபோகமாக இருந்தேன்னா அதே மாதிரி தானே சுமி கூடயும் ஒரு ஏசியில் சுகபோகமாக என் கூட வாழ்ந்தவங்க. இன்றைக்கி அந்த ஏசி கூட இல்லாமல் அவங்க வெக்கையில் தவிக்கிறாங்க. அதை சரி பண்ணி கொடுக்குறதுக்கு என்னால் முடியுது. ஆனால் நீ உட்காந்துக்கிட்டு மாதம் 7,000 ரூபாய்க்கு கரண்ட்டு பில்லு 7,000 ரூபா. இதே சுமி வீட்டுக்கு எவ்வளோ தெரியுமா பில்லு? 600 ரூபா 700 ரூபா தான். இவ்வளோத்துக்கு என் மையன் மாடியில் ஏசி போடுறான். வீட்டில் லைட்டெல்லாம் எதையுமே ஒரு லைட்டு தான் போடுவாங்க, ஃபேன்னா தேவைக்கு தான் போடுவாங்க. ஆனால் இங்கே அப்படியா? 24 மணி நேரமும் டிவி, 24 ஹவர்ஸும். அந்த பையன் கேம் விளாட்றானோ விளாட்லையோ, டிவி பார்க்குறானோ பார்க்கலையோ, இந்த நருட்டோ அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை போட்டு விட்டு நருட்டோ கொக்காசி பக்காசின்னுக்கிட்டு அதை போட்டு ஓடிக்கிட்டே இருக்குது 24 மணி நேரமும். ஃபேனு ஹாலில் ஒரு ஃபேன் ஓடுது, ஹாலில் 2 லைட்டு, கிச்சனில் 2 லைட்டு, அடுப்படியில் இங்கே பாத்ரூமில் 24 மணி நேரம் வாஷிங் மிஷின், 24 மணி நேரமும். இப்போ காலையில் 8 மணி 8:30 மணி வரைக்கும் ஏசி, திருப்பி வந்துக்கிட்டு சாப்பிட்டு டிஃபன் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி போய் படுத்து ஏசி, 24 ஹவர்ஸும் ஏசி, எல்லாமே ஓசி. அப்போ உன் வாழ்க்கை சுகபோகமான வாழ்க்கை. எல்லா செலவு, எங்கே ஊருக்கு போகணுமோ கூட்டு போகணும். நேற்றுலாம் எதுக்கு தேவையா? இந்த கார் வாங்கினா காருக்கு உண்டான பகுமானம் என்னங்கிறது இப்போ நம்ம காசை செலவு பண்ணும்போது தான் தெரியும். ஒரு கார் வந்து கையில் இருக்கிறது பெருசு இல்லை, அது போனால் அதுக்கு உபயோகமான செலவு இருக்காங்கிறத தான் பார்க்கணும். இங்கேருந்து போகும்போது 26 லிட்டர் பெட்ரோலை போட்டு இங்கேருந்து போய் ஏதாவது நிம்மதி இருந்துச்சா? சண்டை போட்டுக்கிட்டே போகிறோம். நான் போகும்போதே சொல்கிறேன், இதுக்கு பேர் டூரா? இதுக்கு பேர் இப்படிலாம் எவனா டூர் போவானா? டூருனா ஜாலியாக பாட்டு போட்டுக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக போகணும், அதுக்கு பேர் தான் டூரு. குடும்ப பஞ்சாயத்தை பேசிக்கிட்டே போகிறதுக்கு பேர் டூர் கிடையாது. சுமியை பற்றி பேசிக்கிட்டே போகிறதுக்கு எதுக்கு டூரு?
நான் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன், அவங்க அங்கே இருக்கட்டும், நம்ம வந்து சந்தோஷமாக போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் டூரு. சந்தோஷம் கிடையாது. பெட்ரோலுக்கு பெட்ரோல் செலவு, போயிட்டு வந்து இப்போ 10,000 ரூபா 15,000 ரூபா காலி. எதுக்கு இந்த பகுமானம், எதுக்கு இந்த ஆடம்பரம்? இந்த 15,000 ரூபா என் கையில் இருந்துச்சுன்னா இன்னொரு 15 ரூபாயை போட்டு அந்த நகையை திருப்பி கொடுத்துருக்கலாம். எதுவுமே நடக்கலை. காசுக்கு காசு திண்டம், மன உளைச்சல், அலைச்சல், தூக்கம் இல்லாமல் என்னமோ சொல்கிற. உன்னைய நான் தான் வந்து நீ போன உடனே கெஞ்சினேன் கெதறினேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற மீடியா முன்னால். நான் எதுக்காக உன்னைய நான் கெஞ்சவே இல்லையே. நான் நீ கிளம்பி போகிறன்னொடனே கிளம்பி போய்கிட்டே இருந்தேன். அடுத்தவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு சண்டை போடாத. ஒருத்தவங்க நம்மளை ரெஸ்பான்ஸ் பண்ணி கூப்பிட்றாங்களா, கூப்பிட்றவங்க வீட்டில் போய் எப்படி இருக்கணுமோ அந்த மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு வரணும். அதை விட்டுவிட்டு போகிற இடத்துல வர்ற இடத்துலலாம் போய் உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு உன் வீடா இது? அக்கம் பக்கத்தில் அந்த பிள்ளைக்கு வீடு இருக்காதா? அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு சண்டை போடுறியே, இதெல்லாம் நல்லா இருக்கா? இப்படிலாம் சண்டை போட்டுக்கிட்டு இங்கே இருக்காத, கிளம்புறதா இருந்தால் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே வந்து கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு போயிட்டா. போனவ அப்படியே போக வேண்டியதானே. ஓசூர்கிட்ட போய் 75 கிலோமீட்டர் தாண்டி போய் உட்காந்துக்கிட்டு அவங்க வண்டி ஓட்டினவங்களுக்கு வண்டி ஓட்ட முடியலை, கண்ணு எரிச்சல். நீயும் எல்லாத்தையும் துன்ப துயரத்துக்கு நீயும் உன்னை கெடுத்துக்கிற, எங்களையும் போட்டு வந்து பாடா படுத்துற. நீ போனதுனால யார் யாருக்கு நிம்மதி போச்சு? நான் சொன்னது கோகுலுக்காக சொன்னேன். இந்த நைட் நேரத்தில் ஒரு ஆள் வண்டி ஓட்டிகிட்டு போனால் என்ன ஆகும்? தூக்கத்தில் போய் எதுலையாவது விட்டுட்டா என்ன ஆகும்? கேட்டால் அதுக்கும் ஒரு சொல்கிறா. வேணாம் வேணாம், எதையுமே நான் பேச விரும்பலை. நிறைய விஷயங்கள் இதில் வந்து நான் மறைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான் சொல்லுவேன். இன்னும் நான் ஓப்பனாக பேசினேன்னா இன்னும் உன்னுடைய கதை நாறி போயிடும். நான் சொல்கிற ஒரே வார்த்தை, உலகமே பார்த்து பரிதாபப்படக்கூடிய ஒரு பொண்ணை உனக்கு மாத்திரம் ஏன் அந்த இறக்க மாட்டேங்குது, இறக்கம் வரமாட்டேங்குது? எதிரியே பார்த்து பரிதாபப்படும் போது பாவப்படும் போது உனக்கே அது வரமாட்டேங்குது. உனக்காக தான் தன்னுடைய கணவனையே விட்டு கொடுத்த ஒரு பொண்ணை உனக்கே இறக்கத்தோடு பார்க்க முடியலை. சரி, நல்லவங்களாக கெட்டவங்களோ, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் உனக்கு ஏன் வரமாட்டேங்குது? அவ்வளவு தூரம் ஏன் உனக்கு இந்த கொடூர புத்தின்னு தான் நான் கேட்குறேன். இது இப்படியே நீடிச்சுக்கிட்டே போனால் நல்லதுக்கு இல்லை. நான் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு சுத்தமாக வந்து சூர்யா கூட இப்போ நாங்கள் இந்த இந்த பெங்களூர் போனது வந்தது எல்லாமே ஒரு மீடியாவுக்காக போனோம். வீடியோ எடுக்கணும், ஒரு ஆடிஷனு, சரி இந்த காமாட்சிங்கிறப்பில் கூப்பிட்டுச்சு, எல்லாத்துக்காகவும் தான் நாங்கள் போனோமே தவிர மற்றபடி மனம் உவந்து ஒரு சந்தோஷமான டூர் கிடையாது. இனிமேல் நான் உங்க கூட டூரும் வரமாட்டேன்ட்டேன். இதோட முடிச்சுக்க வேணாம். இப்படி மன உளைச்சலான ஒரு டூரை நான் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை. எத்தனையோ டூர் நான் வந்து சுமி கூட போயிருக்கேன். சந்தோஷமாக போய் ஜாலியாக வண்டியில் ஏறி உட்காந்துட்டாலே கலகலப்பாக போவோம். இப்படி உன்னைய மாதிரி கடுகடுப்பாக நாங்கள் போகிறதே கிடையாது. இதோட முடிச்சுக்கன்ட்டேன் நான். நல்லா கேட்டுக்கங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்காக இருந்துக்கிட்டு இருக்கேன். நல்ல நாள் கண்டிப்பாக வரும். எல்லாத்துலேருந்து நானும் ரிலீஸ் ஆவேன், நல்லபடியாக நான் வாழ்வேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. சுமி இருக்கிற பொறுமைக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு நாள் பலன் இருக்குது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எவ்வளவோ கஷ்டத்தை சுமி பார்த்தவங்க தான். பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப கஷ்டம், எவ்வளவோ பணமே இல்லாமல் ஒரு நாளைக்கு 100 ரூவா 200 ரூவா சம்பாரிச்சு வந்து கொடுத்தாலும் அதை வச்சும் குடும்பம் நடத்தினவங்க தான் அந்த சுமி. அவங்களுக்கு தெரியும் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்டோம், இதுவும் அதே மாதிரி ஒரு கஷ்டம், எல்லாத்துலேயும் கடந்து நம்ம ஜெயிப்போங்கிற நம்பிக்கையோடு இருக்காங்க. நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு நல்லது நடக்கும். நானும் வருவேன். எனக்கு எவ்வளவோ பேர் என்னை வந்து பார்க்குறேன், இந்த கூத்தடிக்கிறேன், கூத்தியா கூட போய் கூத்தடிக்கிறேன், பெங்களூர் போய் ஆட்டமாக ஆடுறேன், அவன் பொண்டாட்டியை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறான்னு சொல்லி நிறையா பேர் என்னை கழுவி கழுவி ஊற்றுறீங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நாள் வரும். பொன்னீஸ்வரி சங்கரன்லாம் மனசுக்குள்ளே அம்புட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும், ஏன் இவர் இப்போ இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. உங்களுக்கும் ஒரு நாள் விடை கிடைக்கும், காத்திருங்கள். நன்றி.